Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரோம். நிறைய online jobs, work from home ஜாப்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக எல்லாருனாலையும் இந்த வெப்சைட் மூலியமாக பேமெண்ட் எடுக்கக்கூடிய சிம்பிளான ஒரு ஒர்க் ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து தமிழ் தெரியுது, எழுத படிக்க தெரியுது அப்படின்னா இந்த ஜாப்பை நீங்கள் பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும் எடுத்து பண்ணலாம். மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்கமும் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ஒரு 100% வெரிஃபை செய்யப்பட்ட ஒரு அப்ளிகேஷன், சாரி ஒரு வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த வெப்சைட்டுடைய லிங்க் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல என்ன ஒர்க் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் வந்து ஏதாச்சும் ஒரு தலைப்பை பற்றி நீங்கள் எழுதணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஃபுட்டை பற்றி எழுதலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா COVID-19 vaccine பற்றி நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ், உங்களுக்கு என்ன இண்டஸ்ட்ரியை பற்றி எழுதணும்னு ஆசைப்பட்றீங்களோ, கட்டுரை எழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காந்தி பற்றி எழுதலாம், நேருவை பற்றி எழுதலாம், யாரை வேணாலும் நீங்கள் வந்து தமிழ் எழுதுனா போதும். இல்லை இங்கிலீஷுங்கிறது கிடையாது. நீங்கள் நம்ம லோக்கல் லாங்குவேஜ் படி நீங்கள் உங்களோட நேட்டிவ் தமிழ் லாங்குவேஜில் மதர் லாங்குவேஜ் தமிழாக இருந்தாலும் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் எழுதுறது மூலிமா அதில் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி பண்ணணும், உண்மையாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாங்கிறத நம்ம ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும், இல்லை யாரையாவது ஜாயின் பண்ண வைக்கணும் உங்கள் லிங்க்கு மூலியமாக, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. மோஸ்ட்லி இனிமேல் நம்ம சேனலில் போடக்கூடிய நான் ஒவ்வொரு வீடியோஸுமே ரெஃபரல் இல்லாத வீடியோவாக நான் போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ரெஃபரல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆன்லைன் ஜாப்பில் வந்து அதிகமாகிட்டே போகுது. அந்த வெப்சைட் கம்பெனிக்காரவங்க வந்து அவங்க வெப்சைட்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா யூசர்ஸ் வந்து ரெஃபர் பண்ண வைக்கிறாங்க. அப்படி ரெஃபர் பண்ண வச்சு தான் அவங்க வந்து விட்ரால் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நான் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஃப்யூச்சரில் ஒவ்வொரு வீடியோஸுமே மோஸ்ட்லி ரெஃபர் இல்லாமல் செல்ஃப் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணி எப்படி வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடை தான் நான் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா ரெஃபரல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க ஆன்லைன் ஜாப்பை, அந்த வீடியோ யார் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்களோ அவங்க நல்லா இன்கம் பார்ப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா ரெஃபரல் மூலியமாக நான் நல்லா இன்கம் பார்த்துட்டு போயிடுவேன். ஸோ அந்த வீடியோ ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா 1000 பேர்னாலேயும் அதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. ஒரு 10 பேர்னால தான் இன்கம் வந்து எடுக்க முடியுது. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கண் கூட உணர்ந்துருக்கிறேன். அதனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இல்லாத ஜாப்பை வந்து நான் வந்து போட வந்து அதிகமாக ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமிட்டடாக என் கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் வந்து ரீட் பண்ணுறது மூலிமா நல்ல ஒரு இன்கம் நீங்கள் வீட்டில் இருந்துட்டு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி பார்க்க முடியும். காலேஜ் ஸ்டூடெண்ட், ஹவுஸ் ஒய்ஃபாக ஆல்ரெடி ஒர்க் போயிட்டு இருக்கவங்க, யார் எந்த கேட்டகரி பீப்புள்னாலும் நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா?
சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வெப்சைட்டை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா palagalam.com. அந்த வெப்சைட்டுடைய வேர்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு தமிழ் லாங்குவேஜில் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. palagalam.com இந்த வெப்சைட் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ரைட் அண்ட் கெட் பெய்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல $3 சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு கட்டுரை எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $3 வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 வேர்டாவது 800 கேப்சராவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து டைப் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கலாம், எனக்கு தான் வந்து கட்டுரை வந்து எழுத தெரியாது, எனக்கு எதை பற்றியுமே தெரியாது, தமிழில் தான் சொல்கிறீங்க, அதுவுமே எனக்கு பண்ண தெரியாதே, இது மூலியமாக வந்து இன்கம் நான் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கான தீர்வும் இந்த வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃப்ரீயான கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை உங்களுக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாக வந்து இந்த டூல்ஸுக்கு வந்து கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டூல்ஸ் வந்து எப்படி வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். வீடியோவை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போது இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழுதி $3 பெறுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? palagalam.com என்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எழுதுக்கு ஏற்ற மாதிரியான ஊதியம் பெற இது வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை ஆர்வத்தோடு தேடும் எழுத்தாளர்கள் இறுதியாக இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1000 வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா $3 வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பெர் 1000 வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா $3. இந்த நீங்கள் பண்ணக்கூடிய அந்த கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகாதுன்னு நினைக்காதீங்க. வியூஸ்லாம் இவங்க வெப்சைட் கம்பெனிக்காரவங்க பார்த்துக்குருவாங்க. உங்களுடைய வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறது, ஃபுல்லாக ஃப்ளூயண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறது கட்டுரை எழுதுறதுல மட்டும்தான் இருக்கணுமே தவிர வேறு எதை பற்றி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. கட்டுரை ஒரு நாளைக்கு 5 கட்டுரை 6 கட்டுரைன்னு எழுதிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் 2 இல்லைனா 3 கட்டுரையாவது வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிரும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். பேபால் கணக்கு இல்லாத எழுத்தாளர்களின் கட்டுரைகளை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பணம் செலுத்துவதற்காக பேபால் முறையை தவிர வேறு எந்த முறையிலும் எங்களால் பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா பேபால் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும், பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ட்ரால் பண்ணணும் அப்படின்னா பேபால் அக்கௌண்ட் வந்து கட்டாயமாக தேவைப்படும்னு சொல்கிறாங்க. பேபால் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். உங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அது எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க்கு கூட நான் வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், ஐ கார்டில் கொடுக்குறேன், எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு தமிழ்லேயே சொல்கிறேன். விதிகள் உண்மையில் மிகவும் எளிமையானவைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் கட்டுரை குறைந்தது 800 வார்த்தைகள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் விரும்பும் தலைப்பில் நீங்கள் தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. பிற இணையதள பிற வெப்சைட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கல் கட்டுரையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி திருடிங்க அப்படின்னா உங்கள் கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படும், அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவையில்லை. நம்ம வந்து நல்ல ஒரு லீகலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் வந்து பார்க்கணும் கண்டிப்பாக. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்கம் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகே, இப்போ இதுக்கு வந்து எப்படி வந்து அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதுக்கான லிங்க்குமே கொடுத்துருக்குறேன், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நேம் உங்களுடைய பேர் என்ட்ரு பண்ணுங்கள். லாஸ்ட் நேமில் வந்து உங்களுடைய லாஸ்ட் நேமு, உங்களுடைய மெயில் ஐடி, யூசர் நேம்ங்கிற இடத்துல உங்களுடைய பேர், பக்கத்தில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், ஏதாச்சும் நம்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய பேபால் இமெயில் ஐடி, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பேபாலுக்குன்னு ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த இமெயில் ஐடி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்து மெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. Please check your email for activation link. Email ID வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஆப்பில் நீங்கள் ஆப்பில் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, இல்லை லேப்டாப்பில் பண்ணுறதா இருந்தாலும் சேம் தான். நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லேயும் இதில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய மெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அந்த இடத்துல வந்து ஆக்டிவேஷன் லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயிலில் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா வராது. மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஒரு பாக்ஸு. அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து wordpress@palagalam.com அப்படிங்கிற மெயில் ஐடியிலேருந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கும். இதில் நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் தான் இன்றைக்கி நான் இனிமேல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் ஒவ்வொரு நாளுமே ஒரு 5 ஆர்டிக்கல் வந்து டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 5 ஆர்டிக்கலுமே யூனிக்காக இருக்கணும். எங்கே இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வெப்சைட்லேயும் திருடக்கூடாது, காப்பிரைட் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஆர்டிக்கலும் மஸ்ட்டு 800 வேர்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். Article submit, article must minimum 800 வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ஷூர் நோ பலகிரீம்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதை மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸு, ஹெட்லைனு எல்லாமே போட்டு நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து சப்மிட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு டெமோ ஆர்டிக்கல் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஃப்ரெஷராக இருக்கிறேன், ஆர்டிக்கல்னாலே என்னென்னு தெரியாது எனக்கு, கதை எழுத தெரியாது, கவிதை எழுத தெரியாது, கட்டுரை என்ன எழுத தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு லீகலான ஐடியா தான். உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் வந்து ஒரு டூல்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த டூல்ஸ் என்ன அப்படின்னா இபுக்கு. ஆக்சுவலாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இபுக்கு மூலியமாக எப்படி வந்து இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இபுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தேன். இதில் எனக்கு கிடைக்கக்கூடிய இபுக்ஸு, ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் இதில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கிட்டத்தட்ட 218 சப்ஸ்கிரைபர் நம்ம ஆடியன்ஸ் தான் மோஸ்ட்லி வந்து இருக்கிறாங்க.
ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இதுக்கான லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன், செகண்ட் லிங்க்காக. அதில் போய்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து இந்த eBook Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கிற முடியும். இதில் ஜாயின் பண்ணி நான் வந்து ரெகுலராக எனக்கு கிடைக்கக்கூடிய இபுக்ஸாக இருக்கட்டும், ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இதில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணி படித்து பார்த்துக்கிற முடியும். இப்போது அதில் ஒரு புக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி பற்றுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுத போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா மோஸ்ட்லி இது வந்து தமிழில் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். தமிழ் தெரிஞ்சாலே போதும், நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ஓகே, இப்போ வந்து எப்படி வந்து கட்டுரை வந்து எழுதலாம், ரைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பேடில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி பற்று அப்படிங்கிற ஒரு கட்டுரையை வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு டைப் பண்ணுற இடத்துல ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் சப்மிட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் செக் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதிருங்க. ஓகேங்களா? இதுக்கு இந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃபோட்டோஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். மஸ்ட்டாக வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து காப்பிரைட் இல்லாத ஃபோட்டோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணியோ இல்லை உங்களுடைய ஓன் ஃபோட்டோ நீங்கள் எங்கேயாவது அந்த கட்டுரைக்கு ஏற்ற மாதிரியான ஃபோட்டோ நீங்கள் அந்த பிக் எடுத்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரின்னு சொல்லிட்டு இதில் வந்து இருக்குது. நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து யோகாவை பற்றி எழுதுறீங்கன்னா யோகா, வெல்னஸ் கொடுத்துருக்காங்க, travel, technology, skin care, recipe, real estate, pet நாய்க்குட்டியை பற்றி எழுதுறீங்கன்னா எழுதிக்கலாம். அவுட்டோர்னு சொல்லிட்டு இருக்குது, தனியாக இருக்குது. நிறையா வந்து ஆப்ஷன்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Career, finance, fitness, hair and beauty, make money online, நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதை பற்றின டாப்பிக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்டு வந்து கட்டுரை வந்து எழுதிக்கிற முடியும். இப்போ எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் வந்து கொடுத்துருங்க. ஓகே நண்பா, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு போஸ்டர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டாச்சு. அந்த போஸ்டர் வந்து நீங்கள் வியூ பண்ணி கூட பார்த்துக்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு ஆர்டிக்கல், அந்த கட்டுரை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் பார்க்கக்கூடிய படிக்கிறவங்களுடைய விசிட்டர்ஸோடைய பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் அவங்களுக்கு ஏதாவது அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்க வந்து கமெண்ட் போடுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? இது மூலியமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கட்டுரையுமே வந்து யூனிக்காக இருக்கணும், எங்கே இருந்து திருடக்கூடாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து கவிதை புக்கு, கட்டுரை புக்கெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதிலேருந்து படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய வேர்டை நீங்கள் மேனுவலாக டைப் பண்ணி இதில் வந்து எழுதலாம். மோஸ்ட்லி வந்து இது மொபைல் மூலியமாகவே ஈஸியாக பண்ணலாம். மொபைல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க லேப்டாப்பில் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்கை யூஸ் பண்ணி உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இதில் நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ஒரு ஆர்டிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $3 கொடுக்குறாங்க. ஆவரேஜாக நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் இல்லாமல் அதிகபட்சம் இல்லாமல் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 5 ஆர்டிக்கல் எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே உங்களால் வந்து $15 வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஆவரேஜாக நீங்கள் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் இதில் வந்து எடுக்கலாம். அப்போது ஒரு நாளைக்கு உங்களால் வந்து ஒரு $15 வந்து சம்பாதிக்க முடியுது உங்கள் ஃபோனை யூஸ் பண்ணி அப்படின்னா, இதை ஒரே நாள் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையை டெய்லி ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். டெய்லி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகி ப்ரெஸ் பண்ணுறோம், அப்புறம் குளிக்கிறோம், இந்த மாதிரி ரொட்டீனாக நம்ம பண்ணுறோமோ அதே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி இந்த வெப்சைட்டில் வந்து பண்ணணும். ஓகேங்களா? அப்போது ஒரு நாளைக்கு $15 அப்படின்னா 15 × 30 நாள், 30 நாள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா $450, $400, $500ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்கள் நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டு மூலியமாக நீங்கள் யூஸ் பண்ணி குறைஞ்சது உங்களுடைய இன்கம்மை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். ஒரு 30,000 ரூபாய்க்கு மேலேயே ஒரு ஃபோனை யூஸ் பண்ணி டெய்லி ஒரு குறைஞ்சது அந்த 5 போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம அந்த ரெண்டு ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் வந்து எடுக்க போகிறீங்க. இப்போவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பிகினராக இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஆன்லைன்லேயே இருக்கிறவங்களும் சரி, சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பொழுதை கழிக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். இந்த வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ள ரிப்ளை வரும். இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக போய்ட்டு நம்ம டெலிகிராம் சேனலில் இன்டர்நெட் கஃபேங்கிற டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணுங்கள். eBook அப்படிங்கிற டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணுங்கள். நிறையா பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும், காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.